ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம் 2 சாமுவேலின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரத்திலிருந்து. இந்த நாளிலும் 31ஆம் வசனத்தை தியானிக்கலாம். தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார். இங்கே ஒரு வழியை குறித்து வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய வழி. அப்படியானால் தேவனுடைய வழின்னு ஒண்ணு இருக்கு, மனுஷனுடைய வழின்னு ஒண்ணு இருக்கு. ஆனா இன்றைக்கு நாம் தேவனுடைய வழிகளை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். தேவனுடைய வழி, அதாவது தேவனுடைய வழி நம்முடைய வாழ்க்கையில எப்படி அப்பியாசப்படுத்த முடியும் என்பதை குறித்து தான் நாம் இந்த நாளில தியானிக்க போகிறோம். உபாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். அவர் கன்மலை, அவர் கிரியை உத்தமமானது, அவர் வழிகளெல்லாம் நியாயம், அவர் நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவன், அவர் நீதியும் செம்மையுமானவர். அவருடைய வழிகளை குறித்து நம்ம இங்க வாசிக்கிறோம். அவருடைய வழிகள் எல்லாம் நியாயமானது, அதிலே எந்த விதமான நீதி கேடும் இல்லை. பிரியமானவர்களே, அந்த அளவுக்கு சுத்தமானது. அவருடைய வழியில தாராளமா நம்ம போலாம், பயமில்லாம போலாம், கண்ணை மூடிட்டு போலாம். ஏன் கண்ணை மூடிட்டு போலாம் அப்படின்னு சொல்றேன்னு சொல்றீங்களா? வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். 19ஆம் வசனத்துல எப்படி சொல்கிறேன், என் தாசனை அல்லாமல் குருடன் யார்? இப்ப நமக்கு இங்க கண்ணு தெரியுதுங்களா? அவனை அவன் அறியாத வழியிலே நடத்தி. அப்ப தேவனுடைய வழி எப்படிப்பட்டதென்றால் நாம் அறியாத வழிகள், அதிலே அவர் நம்மை நடத்துவாராம். நடத்தி கைவிடாதபடி நடத்துவேன் என்று சொல்லுகிறார். கோணலை செவ்வையாக்கி நடத்துவேன், இருளை வெளிச்சமாக்கி நடத்துவேன். எவ்வளவு ஒரு நல்ல தேவன் பாருங்க. சங்கீதம் 5வது சங்கீதம் 8ஆம் வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம். கர்த்தாவே, என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும். அங்கே நம்ம வாசிக்கிறோம், உமக்கு முன்பாக ஏன் வழியை செம்மைப்படுத்தும்னு சொல்லி தாவீது விண்ணப்பிக்கல, எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும். அதுதான் நம்ம ஏசாயாவுல வாசிச்சோம். அவனுக்கு முன்பாக கோணலை நான் செவ்வையாக்கி இருளை வெளிச்சமாக்கி அறியாத வழியிலே நடத்தி கைவிடாதிருப்பேன் என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, இதுதான் கர்த்தருடைய வழி. ஆமென். 25ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தில் இப்படி விண்ணப்பிக்கிறார். கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதி தருளும். யாருங்க இப்படி ஜெபம் பண்ணும்? உம்முடைய வழிகளை எனக்கு காட்டுங்க, நீங்க விரும்புகிற பாதையில எனக்கு என்ன நடத்துங்க. யாருங்க இப்படி விண்ணப்பிப்பாங்க? அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அவருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள்.
ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் 9ஆம் வசனத்துல நாம் இப்படி வாசிக்கிறோம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்லவென்றும் உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது என்று சொல்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கென்று நாம் ஒரு வழியை வகுத்து கொண்டு ஒரு பாதையை ஏற்படுத்தி கொண்டு கடந்து போகலாம். ஆனா கர்த்தர் நமக்கென்று ஒரு வழியை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த வழி எப்படிப்பட்டதான்? பூமியை பார்க்கிலும் உயர்ந்ததாம், வானத்தை பார்க்கிலும் உயர்ந்ததாம். பூமியை பார்க்கிலும் வானம் எவ்வளவு உயர்ந்திருக்குதோ அதே போல நம்முடைய வழிகளை பார்க்கிலும் நம்மை குறித்து தேவன் நினைத்து வைத்திருக்கிற அந்த நினைவுகளும் அவருடைய வழிகளும் மேன்மையானவைகள் என்று அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் ஒருவேளை நீங்களா ஒரு வழியை வகுத்துட்டு அதுல போயிட்டு இருப்பீங்கன்னா கர்த்தருடைய வழியில நடக்க உங்களை ஒப்பு கொடுத்துருங்க. நமக்கு முன்பாக அவருடைய வழியில நடத்துங்கன்னு சொல்லி நம்மை அர்ப்பணிச்சிருவோம். நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் நம்மை போதித்து நமக்கு ஆலோசனை தந்து அவருடைய வழிகளிலே நம்மை நடத்துவார். பிரியமானவர்களே, நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம். கர்த்தருடைய வழி உத்தமர்களுக்கு அரண். அவருடைய வழியில நம்ம நடந்துட்டோம்னா அது நாம் பாதுகாப்பானதா இருக்கும். பிரியமானவர்களே, அதுல எந்த பயமுமின்றி போகலாம், எந்த திகிலுமின்றி போகலாம். நம்ம கால் இடறிடுமோ கவலையே பட தேவையில்லை. எதுல நம்ம விழுந்துருவோமோ பயப்பட தேவையில்லை. ஏன்னா நம்ம போகிற வழி அவருடைய வழி, அவர் நம்மை நடத்துகிற பாதை, அவர் வைத்திருக்கிற திட்டம், நம்மை குறித்து தேவன் வைத்திருக்கிற நினைவுகள், அதிலே நம்ம நடக்கும் பொழுது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமானதா இருக்கும். அங்க சறுக்குதல் இருக்காது, விழுதல் இருக்காது. ஒவ்வொரு நாளும் ஆலோசனை தந்து போதித்து நடத்துகிற அந்த கர்த்தரை நாம் அண்டிக் கொள்வோம். நிச்சயமாய் அவருடைய வழிகளை அவர் நமக்கு போதிப்பார். பிரியமானவர்களே, அவர் நமக்கு பிரயோஜனமானவைகளை போதிக்கிற கர்த்தர். ஒரு மனுஷன் நண்பனா கொண்டிருந்தா கூட அவனுக்குள்ள பொறாமைன்னு ஒரு துர்க்குணம் எழும்பும் பொழுது, இதுவரைக்கும் அவன் அவனுக்கு நன்மை செஞ்சிருப்பான், நல்ல வழியை காட்டியிருப்பான், அதையே நம்ம நம்பிட்டு இருப்போம். நம்முடைய தோழன் நமக்கு தீங்கு செய்ய மாட்டான் அப்படின்னு நம்ம நினைச்சு அந்த பாதையில நம்ம செல்ல நம்ம ஒப்பு கொடுத்துருவோம். முடிவு வித்தியாசமானதா இருக்கும் பிரியமானவர்களே. ஆனா தேவன் ஒரு நாளும் அப்படிப்பட்ட வழிகளில் நம்மை நடத்துவதில்லை, பிரயோஜனமற்ற பாதையில நம்மை நடத்துவதில்லை. அவர் நமக்கு பிரயோஜனமானவைகளை போதித்து நடத்துகிற கர்த்தர். அவர் நம்மை செம்மையான வழியிலே நடத்துகிற கர்த்தர். அவர் நம்மை நேர் வழியாய் நடத்துகிற கர்த்தர். நிச்சயமாய் அவருடைய வழிகளிலே நடக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உம்முடைய வழிகளை எங்களுக்கு போதிச்சிருங்கப்பா, உம்முடைய பாதைகளை எங்களுக்கு தெரிவிங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார் என்று நாங்கள் வாசிக்கிறோமே, அதே போல நீங்க தெரிந்து கொள்ளுகிற பாதையில எங்களை நடத்திருங்க, பிரயோஜனமானவைகளை போதித்து நடத்திருங்கப்பா. எங்களை அர்ப்பணித்து ஓட ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.